அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியமிக்க ஆலிம் பெருந்தகைகளே, ஹதீஸ் நூற்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகத்தை இந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். ஹதீஸ் நூற்கள் கிட்டத்தட்ட ஒரு 35 நூற்களுக்கு மேல் மக்களிடத்திலே புழக்கத்தில் இருக்கின்றன. அந்த ஹதீஸ் நூற்களை ஹதீஸ் துறை அறிஞர்கள் ஒரு சில வகைகளாக பிரித்திருக்கிறார்கள். அது எந்த அடிப்படையில் என்று சொன்னால், அந்த ஹதீஸ் நூற்களை அந்த ஆசிரியர் எப்படி தொகுத்திருக்கிறார் என்பதை அடிப்படையாக கொண்டு ஹதீஸ் நூற்களை ஹதீஸ் துறை அறிஞர்கள் வகைப்படுத்தி இருக்கிறார்கள். அந்த வகைகளை பற்றிய விஷயத்தை தான் இந்த பதிவில் நாம் இன்ஷா அல்லாஹ் காணவிருக்கிறோம். எப்படி வகைப்படுத்தி இருக்கிறார்கள் என்று சொன்னால், உதாரணத்திற்கு நம்முடைய புழக்கத்திலே சஹீஹுல் புகாரி என்று நாம் சொல்வோம். அதே நேரத்திலே சுனனு திர்மிதி என்று நாம் என்ன செய்வோம், சொல்லுவோம். அது மாதிரி முஸ்னத் அஹ்மத் என்று என்ன செய்வோம், குறிப்பிடுவோம். இப்போ இந்த மாதிரி ஹதீஸ் நூற்களை அறிஞர்கள் என்ன செஞ்சிருக்காங்கன்னா வகைப்படுத்தி இருக்கிறார்கள். ஸோ எந்த அடிப்படையில் அந்த ஹதீஸ் நூற்களை வகைப்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை பற்றியும், அவ்வாறு பெயரிட்டதற்கான எந்த நூற்களை எதன் அடிப்படையாக வைத்து அதற்கு பெயரிட்டிருக்கிறார்கள் என்பதை பற்றியும் ஒரு சிறிய விளக்கத்தை தான் நாம் இந்த பதிவின் மூலம் பார்க்கவிருக்கிறோம். இது ஆரம்பமாக ஹதீஸ் துறையை பயிலுகின்ற மாணவ மாணவிகளுக்கு பலனளிக்கக்கூடியதாக இது அமையும் என்ற அடிப்படையில் இந்த விஷயத்தை இன்ஷா அல்லாஹ் நாம் உங்களுக்கு இடையில் பகிர்ந்து கொள்ளவிருக்கிறோம். முதலாவதாக அல் மசானீத், அல் முஸ்னத் என்று சொல்லப்படக்கூடிய கிதாபுகளை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். ஹியல் குத்துபுல் ஹதீஸ் அல்லதி சன்னஃபஹா முஅல்லிஃபுஹா அலா மசானீதி அஸ்மாஇ சஹாபா. இந்த ஹதீஸ் நூலை தொகுத்த ஆசிரியர் இதிலுள்ள ஹதீஸுகளை எப்படி தொகுத்திருப்பார் என்று சொன்னால், சஹாபாக்களுடைய பெயர்களை அடிப்படையாக கொண்டு தொகுத்திருப்பார்கள். ஐ அன்னஹும் ஜமஉ அஹாதீஸ குல்ல சஹாபியின் அலா ஹித்த.
அந்த ஆசிரியர் ஒவ்வொரு சஹாபாக்களுடைய ஹதீஸுகளை தனித்தனியாக தொகுத்திருப்பார், பெயரை அடிப்படையாக கொண்டு. இப்போ உதாரணத்திற்கு நாம் பெரும்பாலும் எப்படி ஹதீஸ் கிதாபுகளை பார்த்துருப்போம் அப்படின்னு சொன்னால், தலைப்பை அடிப்படையாக கொண்டு கிதாபுல் ஈமான், கிதாபு சலா, தொழுகையை பற்றிய பாடம், ஈமானை பற்றிய பாடம் என்று என்ன செஞ்சிருக்கும், வந்திருக்கும். ஸோ அந்த தலைப்பு கீழே போனீங்கன்னா அதில் அபூஹுரைரா அல்லாஹு தாலா அவங்க அறிவித்த ஹதீஸ் இருக்கும், அபூதர் அலி அல்லாஹு தாலா அவங்க அறிவித்த ஹதீஸ் இருக்கும், அபூ சயீத் அல் குத்ரி அல்லாஹு தாலா அவர்கள் அறிவித்த ஹதீஸ் இருக்கும். ஸோ அந்த தலைப்புக்கு சம்பந்தப்பட்ட ஹதீஸுகள் வந்து என்ன செய்யப்பட்டிருக்குன்னா, ஒரு 5 ஹதீஸோ ஒரு 10 ஹதீஸுகளோ என்ன செய்யப்பட்டிருக்குன்னா அதுக்கு கீழே பதிவு செய்யப்பட்டிருக்கும். ஆனால் இந்த முஸ்னத் என்று சொல்லப்படுகின்ற ஹதீஸ் கிதாபுகளில் எப்படி பதிவு செஞ்சிருப்பாங்கன்னா, ஒரு சஹாபியினுடைய பெயரை தலைப்பாக ஆக்கியிருப்பார்கள். உதாரணத்திற்கு அபூ ஹுரைரா என்ற சஹாபியினுடைய பெயரை தலைப்பாக ஆக்கி கொண்டு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்னவெல்லாம் ஹதீஸ்களை அறிவித்திருக்கிறார்களோ அந்த ஹதீஸை பூரா அப்படியே என்ன செய்வாங்க, ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா அவங்களுக்கு என்ன கிடைத்ததோ, அவங்களுடைய ஷேக்மார்களின் மூலமாக ஆசிரியர்கள் மூலமாக என்னவெல்லாம் கிடைத்ததோ அந்த ஹதீஸுகளை என்ன செய்வாங்கன்னா ஒரே அடியாக கொண்டு வந்துருவாங்க. அப்போ அந்த தொகுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஹதீஸில் ஈமானை பற்றி இருக்கும், தொழுகையை பற்றி இருக்கும், நோன்பை பற்றி இருக்கும், ஃபதாயில்களை பற்றி இருக்கும், அஹ்காம்களை பற்றி இருக்கும், பல விஷயங்கள் அதுக்குள்ளே இருக்கும். ஆனால் அங்கே என்ன கவனிக்கப்படும்னா, பாடத்தின் தலைப்புகள் கவனிக்கப்பட மாட்டாது, சஹாபாக்களுடைய பெயர்கள் கவனிக்கப்பட்டிருக்கும். சஹாபாக்களுடைய பெயர்கள் கவனிக்கப்பட்டு அதை தலைப்பாக ஆக்கி அவர்கள் அறிவித்த ஹதீசுகளை பூரா ஒரே இதில் என்ன செஞ்சிருப்பாங்க, கொண்டு வந்திருப்பாங்க. இதில் எந்த அடிப்படையில் சஹாபாக்களுடைய பெயர் அவங்க தேர்வு செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத ஆய்வு செய்கின்ற போது, இம்மா அலா கைஃபியத்தி தர்தீபிஹா, சஹாபாக்களுடைய பெயர்களை அவர்கள் வரிசைப்படுத்தி இருப்பார்கள். எப்படி வரிசைப்படுத்தி இருப்பாங்க அப்படின்னா, ஃபக்கத் தக்கூன் அலா ஹுரூஃபில் முஅஜம், அல்பாபெட் என்கிற அடிப்படையில் ஆ பா தா அப்படின்னு வருதா இல்லையா? ஆ அப்படின்னு சொன்னா அபூ ஹுரைரா அப்படின்னு போட்டிருப்பாங்க. பா அப்படின்னா அந்த மாதிரி இதில் வந்து பெயரின் ஆரம்பத்தில் யாருடைய சஹாபியுடைய பெயரின் ஆரம்பத்தில் பா என்ற எழுத்து வருகிறதோ அவரை அடுத்து கொண்டு வந்திருப்பாங்க. அப்போ இந்த மாதிரி என்ன செஞ்சிருப்பாங்கன்னா, சஹாபாக்களுடைய பெயர்களை முஅஜமின் அடிப்படையில் அல்பாபெட்டுங்கிற ரீதியில் ஒரு சில முஸ்னத் கிதாபுகளில் அப்படி தொகுத்திருக்கிறாங்க. ஆனால் ஒரு சிலர் எப்படி தொகுத்திருக்காங்கன்னா, தக்கூன் அலா சாபிகத்து பில் இஸ்லாம், ஒரு சிலர் வந்து அந்த சஹாபாக்களை தேர்ந்தெடுக்கின்ற பொழுது யார் இஸ்லாத்தில் முந்தி வந்தவங்க என்ற வரலாற்றின் அடிப்படையில் முந்தி வந்தவர்களுடைய அபூபக்கர் சித்திக் அல்லாஹு தாலா, அப்புறம் உமர் அல்லாஹு தாலா, அப்புறம் உஸ்மான் அலி அல்லாஹு தாலா, அப்படி யார் இஸ்லாத்தில் முந்தி வந்தவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுடைய பெயர்களை முன்னால் வைத்து அதுக்கடுத்து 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 செஞ்சிருப்பாங்க, கொண்டு வந்து அவர்கள் அறிவித்த ஹதீசுகளை அவருடைய பெயர்களுக்கு கீழே கொண்டு வந்திருப்பாங்க. அவு அலா புல்தான், அல்லது ஊரின் அடிப்படை, மக்காவாசிகள், மதினாவாசிகள், யமன் தேசத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு என்ன செய்வாங்கன்னா ஊரை அடிப்படையாக கொண்டு பிரித்து அந்த ஊரில் எந்த சஹாபாக்கள்லாம் இருந்தாங்களோ அந்த சஹாபாக்களை பூரா என்ன செஞ்சிருப்பாங்க, வரிசைப்படுத்தி. இப்போ மக்காவாசிகள் என்று சொன்னால் மக்காவாசிகளில் யாரெல்லாம் வருவா, அபூ சித்திக் அல்லா தாலா வருவாங்க, உமர் அல்லாஹு தாலா, உஸ்மான் அல்லாஹு தாலா, அலி அல்லாஹு தாலா, இது போன்ற முஹாஜிரீன்கள் இருக்கக்கூடிய சஹாபாக்கள் எல்லாம் என்ன செய்வாங்க, வருவாங்க. இப்போ இந்த பெயர்களை அடிப்படையாக கொண்டு என்ன செஞ்சிருப்பாங்க, ஹதீஸ் கிதாப் அந்த ஹதீஸ்களை தொகுத்திருப்பார்கள். இப்போ மதீனாவாசிகள் அன்சாரிகள்ங்கிற அடிப்படையில் அதை தனியாக பிரித்து அந்த அன்சாரிகள்லேருந்து என்ன செய்வாங்கன்னா ஒவ்வொரு சஹாபாக்களுடைய பெயர்களை தனித்தனியாக என்ன செய்வாங்க, பிரித்து அவங்க அறிவிச்சிருக்கக்கூடிய ஹதீஸ்களை அதில் பதிவு செஞ்சுருப்பாங்க. அப்போ இவ்வாறு என்ன செய்யப்பட்டிருக்கும்னா சஹாபாக்களுடைய பெயர்களை தலைப்பாக்கி அவர்கள் அறிவித்திருக்கக்கூடிய ஹதீசுகள் அனைத்தையும் ஒரே இடத்தில் கொண்டு வருகின்ற இந்த அடிப்படையில் தொகுக்கப்பட்ட கிதாபுகளை ஹதீஸ் துறை அறிஞர்கள் முஸ்னத் என்பதாக என்ன செய்கிறாங்க, குறிப்பிடுகிறார்கள். இந்த முஸ்னத் என்கிற இந்த கிரந்தத்தில் இருக்கக்கூடிய ஹதீசுகளில் பெரும் எல்லாமே ஆய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டிய ஹதீசுகள் தான். அதை எல்லா அறிஞர்களும் ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். இதில் சஹீஹும் இருக்கும், லைஃபும் இருக்கும், முர்சலும் இருக்கும், மௌகூஃபும் இருக்கும். இந்த மாதிரி என்ன இருக்கும்னா பலதரப்பட்ட தரத்தில் இருக்கக்கூடிய ஹதீசுகள் என்ன செய்யும், இருக்கும். ஒரு சில அறிஞர்கள், ஒரு சில ஹதீஸ் அந்த நூல் ஆசிரியர்கள் அந்த ஹதீஸுடைய தரத்தை சுட்டி காமித்தும் இருக்கிறார்கள், சுட்டி காட்டப்படாமலும் என்ன செய்து இருக்கிறது. பின்னால் வந்த அறிஞர்கள் அந்த நூல்களை வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா தஹ்கீக் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ முஸ்னத் அஹ்மதை வந்து தஹ்கீக் பண்ணியிருக்கிறாங்க. ஷேக் அல்பானி அவர்கள் செய்த ஒரு மிகப்பெரிய ஒரு இந்த சமூகத்திற்கு செய்த ஒரு மிகப்பெரிய பணி என்னன்னா, இந்த மாதிரி தொகுக்கப்பட்டு அதில் சஹீஹ் லைஃப் என்பதாக பிரிக்கப்படாத ஹதீஸ்களை அனைத்தையும் ஆய்வு செய்து அதை என்ன செஞ்சிருக்காங்கன்னா தஹ்கீக் பண்ணி அதில் எது சஹீஹ் எது லைஃப் என்பதை எல்லாம் என்ன தனித்தனியாக பிரித்து காமிச்சிருக்காங்க. அல்லாஹ் அவங்களுக்கு ரஹ்மத் செய்யட்டும். அப்போ சஹாபாக்களுடைய பெயர்களை அடிப்படையாக கொண்டு தொகுக்கப்பட்ட கிதாபுகளை முஸ்னத் என்பதாக என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. நமக்கு பெரும்பாலும் தெரிஞ்சது என்ன இருக்கும் அப்படின்னா முஸ்னத் அஹ்மது என்ற கிதாபு தான் தெரிந்திருக்கும். இப்போ இதில் வந்து கிட்டத்தட்ட முஸ்னதுங்கிற பேரில் கிட்டத்தட்ட ஒரு 10 கிதாபுகள், ஹதீஸ் கிதாபுகள் இருக்கிறது. எல்லாமே வந்து கிட்டத்தட்ட ஹிஜ்ரி 300க்கு முன்பாகவே தொகுக்கப்பட்ட கிதாபுகள் தான். ஹிஜ்ரி 300க்கு 300 310க்கு முன்பாகவே தொகுக்கப்பட்ட கிதாபுகள் தான்.
அதில் முதலாவது இடத்தை பெறுவது இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மமுல்லா அவர்கள் தொகுத்து வைத்திருந்து அதை அவர்களது மகனார் தான் என்ன செஞ்சாங்கன்னா அதை வெளியிட்டாங்க. அந்த கிதாபு தான் எனது முதலாவது இடத்தை பெறுகிறது, முஸ்னத் அஹ்மது பின் ஹம்பல். ஹிஜ்ரி 214லேயே இந்த ஹதீஸ் கிதாபு வந்து தொகுக்க ஷேக் அவர்களால், இமாம் அவர்களால் தொகுக்கப்பட்டு விட்டது. ஒஹுவ அலமுஹா வ அஜ்மஉஹா வ அஹ்சனு. இந்த முஸ்னதுங்கிற தரத்தில் இருக்கக்கூடிய இந்த பெயரில் இருக்கக்கூடிய கிதாபுகளிலேயே மிகச் சிறந்ததும் மிக அழகானதும் அதிகமான ஹதீஸ்களை ஒன்று சேர்த்து இருக்கக்கூடிய ஒரு கிதாப் எதுன்னா இந்த முஸ்னத் அஹ்மது பின் ஹம்பல் என்கிற இந்த கிதாபு தான். அதற்கடுத்து பார்த்தால் முஸ்னத் அபி பக்கர் அப்துல்லா இப்னு ஜுபைருல் ஹுமைதி என்று சொல்கிற இமாமினால் தொகுக்கப்பட்ட கிதாபு. ஹிஜ்ரி இது வந்து 219லேயே தொகுக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று முஸ்னத் அபி தாவூது சுலைமான் இப்னு தாவூது தயாலிசி ஹிஜ்ரி 204இல் தொகுக்கப்பட்டிருக்கிறது. முஸ்னத் அசத் இப்னு மூசா அல் உமவி ரஹ்மமுல்லா, அப்போ இது வந்து ஹிஜ்ரி 212இல் தொகுக்கப்பட்டிருக்கிறது. முஸ்னத் முசத்தித் இப்னு முஸ்ஹர்துல் அசதி அல் பசரி ஹிஜ்ரி 228இல் தொகுக்கப்பட்டிருக்கிறது. முஸ்னத் நுஐம் இப்னு ஹம்மாத் ஹிஜ்ரி 229இல் தொகுக்கப்பட்டிருக்கிறது. முஸ்னத் உபைதுல்லாஹ் இப்னு மூசா அல் அபசி ஹிஜ்ரி 213இல் தொகுக்கப்பட்டிருக்கிறது. முஸ்னத் அபி ஹுசைமா ஜுஹைர் இப்னு ஹர்ப் ஹிஜ்ரி 234இல் தொகுக்கப்பட்டிருக்கிறது. முஸ்னத் அபி அலா அஹமது பின் அலி அல் முசன்னா அல் மூசிலி ஹிஜ்ரி 307இல் தொகுக்கப்பட்டிருக்கிறது. முஸ்னத் அப்து பின் ஹுமைத் ஹிஜ்ரி 249இல் தொகுக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட பெரும்பாலும் ஹதீஸ் துறை அறிஞர்களினால் கவனிக்கப்படக்கூடிய முஸ்னத் கிதாபுகள் என்பதாக இந்த 10 கிதாபுகளை அறிஞர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். அடுத்து வேற எந்த அடிப்படையில் ஹதீஸ் கிதாபுகளை அறிஞர்கள் வகைப்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.